படிக்க படிக்க உற்சாகத்தையும் ஊக்கத்தையும் தருகிற இதிகாசம் அந்த இதிகாசம்.
அடக்கடா.
செந்தமிழை உயிரே நருந்தேனே, சேலினை மூச்சினை உனக்களித்தேனே. ஒருவன் பெறுகின்ற பேறு என்பது என்ன? அது யா என்னதாக இருக்க முடியும்? பல்கலைக்கழகம் சென்றான், பட்டம் பெற்றான், அது பேரா? ஒரு அழகான நங்கையை கண்டான், காதலித்தான், அவளையே கரம் பிடித்தான், அது பேரா? அறுபது லட்சம் ரூபாய்க்கு ஒரு மாளிகை வாங்கி கொண்டான், அது பேரா? அவன் ஒரு தொழில் தொடங்கினான், ஒரு ஆயிரம் பேருக்கு வேலை கொடுத்தான், அது அவன் பெற்ற பேரா? நிச்சயமாக இல்லை. வான்புகழ் வள்ளுவன் சொல்லுகிறான், அறிவறிந்த மக்கட்பேறுதான் பேறு. நீ அறிவுள்ள குழந்தைகளை பெற்றெடுத்து விட்டால் அதைவிட ஒரு பேறு உனக்கு வேறொன்று இருக்க முடியாது. நீ ஒரு கனவு காணுகிறாய் என்றால் அந்த கனவுகளுக்கு உன் பிள்ளை உனக்கு சிறகு தயாரித்து தருகிறான். நீ துயரத்தில் விழுந்து கிடக்கிறாய் என்றால் உன்னுடைய பிள்ளை உனக்கு ஆறுதல் தருகிறான். நீ துன்பத்தில் சிக்கிக் கொண்டாய் என்றால் நீ பெற்றெடுத்த பிள்ளை உனக்கு நம்பிக்கை தருகிறான். நீ தத்தளித்தால் அவன் படகாகிறான். நீ தடுமாறினால் அவன் உனக்கு ஊன்றுகோலாகிறான். நீ இரும்பாகிவிட்டால் உன் இரும்பை பொன்னாக்குகிற மந்திரக்கோலாக உனக்கு வாய்த்த பிள்ளையே மாறிவிடுகிறான் என்றால், இப்படி ஒரு பிள்ளை பெற்றெடுப்பதற்கு நீ பேறு பெற்றிருக்க வேண்டும். அறிவறிந்த மக்கட்பேர் என்று சொல்லுகிறான் வான்புகழ் வள்ளுவன். பெருமவற்றுள் யாம் அறிவதில்லை அறிவறிந்த மக்கட்பேர் அல்லவர. அந்த அறிவறிந்த மக்களை பெற்றுக்கொள்கிறவர்களாக நீங்களும் நானும் இருந்தால் நாளைக்கு பூலோகம் சொர்க்கமாகிவிடும். நாளை சந்திப்போம், திருக்குறளை சிந்திப்போம்.